அதிகமான சம்பளம் வேண்டும் என்பதற்காக rishabh pant அதை ஏற்றுக்கொள்ளாமல் வெளியேறியதாக அதிர்ச்சிகரமான தகவலை கூறியுள்ளார் ஹேமங் பதானி. இது பற்றி ஹேமங் பதானி பேசியது, rishabh pant டெல்லி அணியில் மீண்டும் தக்க வைக்கப்பட விரும்பவில்லை. அவர் தன்னுடைய மார்க்கெட் மதிப்பை சோதிப்பதற்காக ஏலத்திற்கு செல்ல விரும்பினார். பொதுவாக நீங்கள் ஒரு வீரரை தக்க வைக்க விரும்பினால் அணி நிர்வாகமும் அந்த வீரரும் அதற்கு ஒப்புக்கொள்வது அவசியம். அந்த வகையில் நாங்கள் அவரிடம் பேசினோம். மீண்டும் அவரை தக்க வைக்க நிறைய போன் கால் மற்றும் மெசேஜ் செய்தோம். ஆனால் தாம் ஏலத்திற்கு சென்று மார்க்கெட் மதிப்பை சோதிக்க விரும்புவதாக அவர் தெரிவித்தார். குறிப்பாக முதன்மையாக தக்க வைக்கப்படும் அதிகபட்ச வீரருக்கு கிடைக்கும் பதினெட்டு கோடியை விட தாம் அதிக விலைக்கு செல்வேன் என்று rishabh pant சொன்னார். நாளின் இறுதியில் அவர் சொன்னது போலவே இருபத்தி ஏழு கோடிகளை பெற்றார். அது அவருக்கு நல்லது. நல்ல வீரரான அவரை நாங்கள் மிஸ் செய்வோம், ஆனால் இப்படித்தான் வாழ்க்கை செல்லும் என்று கூறினார். ஆஸ்திரேலியா இந்தியா அணிகள் இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி அடிலைடில் நடைபெற்றது. இந்த போட்டியில் ஆஸ்திரேலியா அணி பத்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் ஐந்து போட்டிகள் கொண்ட தொடர் ஒன்று ஒன்று என்ற கணக்கில் சமனில் உள்ளது. இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தோல்வி குறித்து கடும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. பலர் ரோஹித் சர்மாவுக்கு பதில் ஜஸ்பிரித் பும்ராவை இந்திய அணி கேப்டனாக நியமிக்கலாம் என்று கருத்து தெரிவித்து வருகின்றனர். இது குறித்து இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் கபில் தேவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதில் அளித்த கபில் தேவ், அதை பற்றி இப்போதே பேசுவது மிக சீக்கிரமானதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஒரு போட்டியில் அவர் சிறந்தவர் என்று சொல்ல முடியாது. ஒரு மோசமான ஆட்டத்தால் அவர் அதற்கு தகுதியற்றவர் என்றும் சொல்லிவிட முடியாது. ஒரு வீரர் நிறைய கிரிக்கெட் விளையாட வேண்டும். இதுல நிறைய ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். கடினமான நேரத்தில் அவர் எவ்வாறு நடந்து கொள்கிறார் என்பதை பார்த்துதான் ஒரு முடிவுக்கு வர முடியும் என்று தெரிவித்தார். இந்திய அணி ஐந்து போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் தொடரில் விளையாடுவதற்காக ஆஸ்திரேலியா சென்றுள்ளது. இரு அணிகள் மோதிய முதல் டெஸ்டில் இந்தியாவும் இரண்டாவது டெஸ்டில் ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெற்றது. இதன் மூலம் ஐந்து போட்டிகள் கொண்ட தொடர் ஒன்று ஒன்று என்ற கணக்கில் உள்ளது. இதனையடுத்து மூன்றாவது டெஸ்ட் போட்டி வருகிற பதினான்காம் தேதி கப்பா மைதானத்தில் தொடங்குகிறது. இதனைத் தொடர்ந்து நான்காவது டெஸ்ட் போட்டி மெல்பர்ன் டிசம்பர் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்குகிறது. இந்நிலையில் மூன்றாவது டெஸ்ட் போட்டி தொடங்க இன்னும் நான்கு நாட்கள் உள்ள நிலையில் நான்காவது டெஸ்டின் முதல் நாள் ஆட்டத்துக்கான டிக்கெட் அனைத்தும் விற்று தீர்ந்துள்ளன. இந்த டெஸ்ட் போட்டி பாக்ஸிங் டே போட்டியாக நடைபெற உள்ளது. பொதுவாகவே டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி துவங்கும் டெஸ்டுகளை பாக்ஸிங் டே டெஸ்ட் என அழைப்பார். கிறிஸ்துமஸ் விழாவுக்கு அடுத்த நாள் துவங்கும் போட்டிகளை பாக்ஸிங் டே போட்டியான ஒவ்வொரு ஆண்டும் விளையாடப்படுகிறது.
கோப்பைக்கான ஐந்து போட்டிகள் கொண்ட இந்த போட்டிகளுக்கு ரசிகர்கள் பெர்த்தில் நடந்த முதலாவது ஒரு லட்சம் பார்வையாளர்கள் பார்க்கக்கூடிய அளவில் மிகப்பெரிய ஸ்டேடியம் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதனால் டெஸ்ட் தொடரில் பங்கேற்றுள்ளது ரசிகர்கள் ஆர்வமுடன் இருப்பார்கள். முதலாவது டெஸ்டில் இந்தியா இருநூற்று தொண்ணூற்று ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று.